அனைவருக்கும் வணக்கம். 22.04.2019க்கான ராசி பலன்கள். விகாரி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 4:30 5:30. ராகு காலம் 7:30 9, குளிகை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் 2:32 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 7:40 வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்தியை. mesham ராசி நேயர்கள் இன்னைக்கு முக்கியமான விஷயத்தில் சுமூக தீர்வு ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற கூடுதல் நேரம் பணிபுரிவீர்கள். தாராள பணவரவும் கிடைக்கும். கூடுதல் சொத்து வாங்க அனுகூலம் ஏற்படும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகளும் இன்று கிடைக்கும். இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களது ஆலோசனை கேட்டு நடப்பது மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதால் வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனசுக்கு திருப்தி தருவதாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று மனதிற்கு திருப்தியான சூழ்நிலை நிலவும். பரணி தொழிலில் இன்று ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். கிருத்தியை இன்று சிக்கல்கள் தீரும் நாளாகவே இருக்கும். rishabam ராசி நேயர்கள் கடந்த கால நல்ல செயலால் நன்மை காண்பீர்கள். இஷ்ட தெய்வ அருளால் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். உபரி வருமானத்தால் சேமிப்பு உயருங்க. விரும்பிய உணவு வகைகளை உண்டு மகிழ்வீர்கள். பெண்கள் ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். இன்று மனதில் ஏதாவது ஒரு கவலை தோன்றுங்க. பய உணர்வு கூட ஏற்படலாம். தூக்கம் குறையலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்தியை இன்று வாகனத்தில் கவனம் வேண்டுங்க. ரோகிணி இன்று தொழில் வியாபார வளர்ச்சியை கொடுக்கும். மிருகசிரிஷம் இன்று உபரி வருமானம் சேமிப்பை உயர்த்தும். midhunam ராசி நேயர்கள் இன்று மனதில் உற்சாகம் மேலோங்குங்க. தொழில் வியாபாரம் செழிக்க கூடுதலாக நேரம் பணிபுரிவீர்கள்.
பெண்கள் முக்கிய வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். பணியாளர்கள் சலுகை பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு அரசு தொடர்பான உதவிகள் கிடைக்கும். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடுங்க. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. இன்னைக்கு திடீர் செலவுகளும் ஏற்படலாம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று திடீர் செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். திருவாதிரை. இன்று வெளியூர் பயணம் செல்வதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். புனர்பூசம். இன்று திட்டமிட்ட காரியங்கள் எளிதாக நிறைவேறும். கடகம். கடகம் ராசி நேயர்கள், இன்று நண்பரின் யதார்த்த பேச்சு உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் சராசரி உற்பத்தி விற்பனை இருக்கும். பணவரவு மிதமாகவே இருக்குங்க. வெளியூர் பயணத்தில் மற்றும் திடீர் மாறுதல்கள் ஏற்படும். பெண்களுக்கு கணவரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று பிரச்சனைகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்குங்க. எந்த சூழ்நிலையிலும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் செயல்படுவீர்கள். மனோ தைரியம் ஏற்படும். மனதில் இருந்த கவலை வருத்தம் நீங்கி மகிழ்ச்சியும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று காரியங்களில் மெத்தன போக்கு ஏற்படும் நாளாக இருக்கும். பூசம். இன்று மனோ தைரியம் கொடுங்க. ஆயில்யம். இன்று மனதிற்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கும். simmam. simmam ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு நம்பிக்கையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இலக்கு படிப்படியாகவே நிறைவேறும். மூலதன தேவைக்காக கடன் வாங்க நேரிடும். பெண்கள் பிள்ளைகளின் நலனில் மட்டும் அக்கறை செலுத்துவது நல்லது. கண்களின் பாதுகாப்பில் கொஞ்சம் கவனம் வேண்டும். இன்று மனக்கவலை சரியாகும். மற்றவர்களிடம் பகை ஏற்படாமல் பழகுவது நல்லது. காரியங்களில் மெத்தன போக்கு கொஞ்சம் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் குறித்த கவலை ஏற்படும். சக மாணவர்களிடம் நிதானமாக பழகுவது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று எதிலும் கவனமாக இருப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். பூரம். இன்று படிப்படியாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உத்திரம். இன்று தேவைக்கான சூழ்நிலை ஏற்படும் நாளாகவே இருக்கும். kanni. kanni ராசி நேயர்கள், இன்று லட்சிய நோக்கத்துடன் செயல்படுவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்த திட்டமிடுவீர்கள். பணியாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். பெண்களுக்கு தாய் வீட்டாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இன்று தொழில் வியாபாரம் சுமாராகவே இருக்கும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க.
சரக்குகளை அனுப்பும் பொழுது மட்டும் பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாகத்தான் இன்று நடைபெறும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று லாப நோக்கத்துடன் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அஸ்தம். இன்று காரியங்கள் எளிதாக நிறைவேறும். சித்திரை. இன்று புத்துணர்ச்சியுடன் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி நேயர்கள் இன்று கூடுதல் பணிகளால் சிரமங்கள் ஏற்படக்கூடுங்க. திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். தொழில் வியாபாரம் ஓரளவு வளர்ச்சியை கொடுக்கும். பணவரவு சீராகவே இருக்குங்க. பெண்கள் நகை பணம் இரவல் கொடுக்க வாங்கவும் வேண்டாம். நண்பர்களால் உதவிகள் கிடைக்குங்க. இன்னைக்கு மனோதைரியம் கூடும். காரிய அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகள் வெளிப்படும். பாடங்கள் படிப்பதில் தீவிர கவனத்தை செலுத்தும் நாளாகவே இருக்கும். மேல் படிப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை. இன்று திட்டமிட்ட காரியங்கள் எளிதில் நிறைவேறும். சுவாதி. இன்று செயலில் விவேகம் பிறக்குங்க. விசாகம். இன்று துணிச்சலுடன் அனைத்து காரியங்களையும் எதிர்கொள்வீர்கள். viruchigam. விருச்சிகம் ராசி நேயர்கள் இன்று தியாக மனப்பான்மையுடன் செயல்படுவீர்கள். நண்பர்களால் அனுகூலம் கிடைக்குங்க. தொழில் வியாபார வளர்ச்சி பெற கூடுதல் நேரம் பணிபுரிவீர்கள். வருமானம் சீராகவே இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். இன்று குடும்ப கஷ்டம், கடன் தொல்லை நீங்கும். வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். பயத்தை வெளிக்காட்டாமல் தைரியமாக இருப்பது போல் மற்றவர் முன்பு செயல்படுவீர்கள். பணவரவும் காரிய தடையும் இன்று நீங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம். இன்று முன்னேற்றமான சூழல் உருவாகும். அனுஷம். இன்று வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை. இன்று தைரியமாக எந்த முடிவையும் எடுப்பீர்கள். thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று சுய லாபத்திற்காக சிலர் உதவ முன் வருவார்கள். பண கடன் பெறுவதை தவிர்ப்பது மட்டும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் உழைப்பால் வளர்ச்சி காண்பீர்கள். தியானம், தெய்வ வழிபாட்டால் மனதில் நிம்மதி நிலைக்கும். மாணவர்கள் பாதுகாப்பு குறைந்த இடங்களில் செல்ல வேண்டாங்க. இன்று காரிய தடை, தாமதம் போன்றவை ஏற்பட்டு சரியாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது மட்டும் நல்லது. சமயத்திற்கேற்ப கருத்துக்களை மாற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. வீண் செலவை குறைக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும் நாளாக இருக்கும்.
பூராடம், இன்று வீண் செலவை குறைப்பது நன்மையை கொடுக்கும். உத்திராடம், இன்று புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது மிகவும் அவசியம். magaram. magaram ராசி நேயர்கள் இன்று வாழ்வில் புதிய வசந்த காலமாக உருவாகும் நாளாகவே அமையும். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான பணவரவு கிடைக்குங்க. புதிய வாகனம் வாங்க திட்டமிடுவீர்கள். பெண்கள் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். அரசியல்வாதிகள் பதவி பெற வாய்ப்பு உண்டாகும். இன்று மன அமைதி கொஞ்சம் குறையலாம். கூடுமானவரை பயணத்தை தவிர்ப்பது மட்டும் நல்லது. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். புதிய நபர்களிடம் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். உறவினர்களின் உதவிகளும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க. திருவோணம், இன்று பழைய பாக்கிகள் வசூலாகி ஆனந்தத்தை கொடுக்கும். அவிட்டம், இன்று ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் நாளாகவே இருக்கும். kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்குங்க. தொழிலில் உற்பத்தி விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சேமிப்பு பணம் திடீர் செலவால் கரையும். பெண்களுக்கு அறிமுகம் இல்லாதவரிடம் நெருக்கம் வேண்டாம். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பும் கிடைக்குங்க. இன்று தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நன்கு நடக்கும். பண தட்டுப்பாடு ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான சூழலே அமையும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று முன்னேற்றமான சூழல் நிலவும். சதயம், இன்று குடும்பத்துடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். போராட்டாத்தி, இன்று தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று அறிமுகம் இல்லாதவரிடம் பொது விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். தொழில் வியாபாரம் செழிக்க கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பண விஷயத்தில் விழிப்புடன் இருக்கவும். பணியாளர்கள் பணி சுமைக்கு ஆளாக கூடும். பெண்கள் குடும்ப நலனுக்காக பாடுபடுவீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களது ஆலோசனை கேட்டு நடப்பது மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதால் வருத்தங்கள் நீங்குங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனசுக்கு திருப்தி தருவதாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, இன்று பணியில் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி, இன்று சாதகமான சூழ்நிலை நிலவுங்க. ரேவதி, இன்று விழிப்புணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.